அல்லாஹ் தஆலா உஸ்தாதுனா அவர்களுக்கு ஆஃபியத்துள்ள நீளமான ஆயுள் அல்லாஹ் தஆலா வழங்கி புரிவானாக. அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளர்கள் வரிசையில் மிக முக்கியமான நபர், நமது மதரசாவுடைய எந்த சிறப்பு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சிறிய பெரிய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எப்போது அழைத்தாலும் முதல் நபராக இருந்து ஒரு நாளைக்கு முன்னமே வந்து நம்முடைய நிகழ்ச்சி மட்டுமல்ல, கோவையில் எந்த ஆலிம்களுடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஜமாத் உலமா சபையுடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, தனிநபருடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு முன்பே வந்து இருந்து நமது ஜாமியா உட்பட அனைத்திற்கும் மிக்க உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர். தெரியாம என்னைக்காவது ஒரு நாள் கூப்பிடாம போயிட்டோம்னு சொன்னா உதவிக்கு கூப்பிட்டு சங்கடப்படக்கூடிய ஒரு நபர். சிறப்பு அழைப்பாளர்கள் வரிசையில் டிஸ்கோ டெக்கர்ஸ் உடைய உரிமையாளர் ஜனாப் சமூக ஆர்வலருமான ஜனாப் டிஸ்கோ காஜா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
புகழும் புகழ்ச்சியும் இறைவன் ஒருவனுக்கு. ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உலக மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. உலக முத்தமர் உயிரின் மேலானவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தோடு ஜாமியா பத்ரியா மகளிர் அரபிக் கல்லூரி ஆறாம் ஆண்டு நிறைவு விழா, நான்காம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைத்து பெரியவர்கள், உலமாக்கள் அனைவர்களுக்கும் நன்றி கலந்த செலவாத்தை உறுத்தாக்கிக் கொள்கிறேன். மற்றும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் பட்டமளித்து பட்டமளித்து விருது வாங்கும் சகோதரிகளுக்கும் ஆலிமா பட்டம் பெறும் சகோதரி அவர்களுக்கும் எனது குருநாதர் அஜரத் மர்ஹூம் சி வி அஜரத் அவர்களின் மன்னரை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் சிறப்பாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக என்று என் சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். பட்டம் வாங்கும் சகோதரிகளுக்கு, ஆலிமா சகோதரிகளுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் வரக்கூடிய உங்களுக்கு திருமண ஏற்பாடு ஆனாலும் கூட வருகின்ற கணவன்மார்கள்ட்ட நீங்க இப்ப ஒன்பது பேர் இருக்கீங்க, உங்களால அட்லீஸ்ட் வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்குமே எடுத்துக்கோங்க, ஒரு தொண்ணூறு பேர்த்த உருவாக்கலாம். ஏன்னா இப்ப நான்லாம் வந்து ரெண்டாவதா படிச்சிருக்கேன். வறுமை, ரத்தனபுரியில வந்து மதரசா கிடையாது. எங்க அத்தா அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் ரத்தனபுரி ஒரு சங்கனூர்ல இருக்கிறேன்னா காந்திபுரம் தான் வரணும் மதரசா படிக்கிறதுக்கெல்லாம். ஆனா இப்பெல்லாம் உங்களுக்கெல்லாம் வந்து கையில செல்போன் இருக்கிற மாதிரி பக்கத்திலேயே வந்து மதரசா இருக்கு. அதனால வந்து நீங்க வரக்கூடிய மாப்பிள்ளை மார்கிட்ட வந்து தயவு செய்து நீங்க வந்து ஒரு லைப்ரரி, இப்ப வந்து எங்க எனக்கு தெரியாத வந்து உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து வரக்கூடிய பக்கத்துல, ஆனா அந்த நம்ம இதுல வந்து அந்த மாதிரி கிடையாது. ஓதி இவ்வளவு கஷ்டப்பட்டு பாருங்க, சீர்வரிசை இருக்கு, ஸ்டேஜ் இருக்கு, இமாம் இருக்கு, ஃபுட் இருக்கு, மாப்பிள்ளை இருந்து திருமணமே ஆயிரும். அல்லாஹ் அக்பர். அடுத்த வருஷம் அதையும் பண்ணிடுவார் அப்துல் ரஹ்மான் ஹஜ்ரத். அதனால தயவு செய்து நீங்க வந்து இந்த கல்வியை வந்து, ஏன்னா அந்த படிக்காத அருமை வந்து எனக்கு தெரியும். ரெண்டாவது தான் நான் படிச்சிருக்கேன், ரோட்ல பூ வித்திருக்கேன். அதனால தயவு செய்து நீங்க இந்த மார்க்க கல்வியும் உலக கல்வியும் ரெண்டுமே ரெண்டு கண்கள். ஆனா அந்த ரெண்டு கண்களுக்குமே வந்து நம்மளுக்கு வந்து ஆய்வா இருக்கிறது வந்து மார்க்க கல்வி. இந்த மார்க்க கல்வி வந்து ஒரு நான் முஸ்லிம்ஸுக்கு வந்து இன்னும் இன்னும் ஒண்ணு உங்ககிட்ட நான் சொல்ல போவது என்னன்னா, திருமணத்துக்கெல்லாம் போகும்போது கிஃப்ட் எல்லாம் கொடுக்காதீங்க, புக்க புத்தகம் கொடுத்து பழகுங்க. நம்ம சவாபாக்களோட பெண்களோட இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஆயிஷா அலி, பாத்திமா அலி அவங்களோட புக்கெல்லாம் படிச்சீங்கன்னா அப்படியே அழுக வந்துடுது. நம்ம அம்மாலாம் என்ன அம்மா தங்கச்சி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் அந்த புக்கெல்லாம் படிச்சுதான் வந்து எனக்கெல்லாம் வந்து பேசுறதுக்கே எனக்கு தெரியாது. அந்த புக்கெல்லாம் படிச்சுதான் வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்டேஜுக்கு முன்னாடி பேசுறோம்னா அந்த புத்தகம் தான். நீங்க திருமணத்துக்கு போறதுக்கு வந்து தயவு செய்து எந்த ஆடம்பர பொருள் வாங்காதீங்க. எந்த ஒரு தலைவர்களோட இருந்தாலும் சரி, காந்தியோடதா இருந்தாலும் சரி, விவேகானந்தரோடதா இருந்தாலும் சரி, நம்ம உயிரின் மேலான தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாலும் சரி, இல்ல வீரர்களை போர் வீரன் எந்த புக்கு வேணாலும் கொடுங்க, அந்த அந்த புக்கு வந்து உங்களுக்கு நீங்க போற அந்த வீட்டுல மறுபடியும் அந்த இருக்கும், வரக்கூடியவங்களை வந்து படிப்பாங்க. அதனால தயவு செய்து அதே மாதிரி நான் ஒரு ஸ்டேஜ் அமைப்பாளர்னால சொல்றேன், ஒரு சிறுக்கான விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது புனிதம், நம்மளுக்கு அது சிறுக்கு. ஒரு புது நன்மை எடுப்பாங்க, ஒரு நாட்டிய கலாச்சாரத்துக்கு பண்றதுக்கு வந்து ஒரு இது கொடுப்பாங்க. ஒரு நபருக்கு வந்து பத்து பேராவது வருவாங்க.
ஆனா இன்னைக்கு பட்டம் வாங்குறதுங்கிறது வந்து அது ஒரு பெரிய, இன்னைக்கு வந்து ஒரு நீங்க ஒரு இந்த மெசேஜ் உள்வாங்கினது வந்து உங்களை வந்து சொந்தக்காரர் பத்து பத்து பேர் பார்த்தாலே ஒன்பது ஒன்பது பேர்த்துக்கு தொண்ணூறு பேர் வந்திருக்கணும். அது இல்லாம மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேர் வந்திருக்கணும். இந்த கூட்டம் எல்லாம் இன்னும் பத்தாது, அதிகம் வேணும். அதே மாதிரி தயவு செய்து வந்து நீங்க வந்து திருமண நிகழ்வுல சொல்லிருங்க. வரக்கூடிய திருமண நிகழ்வுகள் வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, நான் ஒரு ஸ்டேஜ் அமைப்பாளருங்கிற தலை குனிஞ்சு சொல்லுகிறேன். வசதி படைச்சவங்களே வந்து காசு இருக்குங்கிறதுக்காக வந்து மேட்டு விரிக்கலாம். இப்ப நான் உடை போடுறேன்னா அது அழகுக்காக போடுறோம். இந்த உடையை கிழிச்சு நான் போனேன் என்ன சொல்லுவாங்க? பைத்தியக்காரன் போறான்பாங்க. பூவுங்கிறது ஒரு பேக்டிராப்ல பண்ணலாம். நடபாதைக்கு கேட்கறாங்க, ரூம் டெக்கரேஷனுக்கு லட்சக்கணக்கில் பண்ணுங்கிறாங்க. அது வேண்டாம்னா இவன் டெக்கரேஷன் சரியில்லைன்னு சொல்லிடுறாங்க. அந்த திருமண விஷயத்துல வந்து நாங்கெல்லாம் வந்து திருமணம் முடியும் போது சிவி அபூபக்கர் ஹஜ்ரத் வந்து துவா ஓதி அந்த கார்ல ஏற்றி அனுப்பிச்சுடுவாரு. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு ஒரு சிறப்பு. இன்றைக்கு நான் திருமணம் முடிச்சுட்டு ஓரமா உட்கார்ந்து இருப்போம். ஒவ்வொரு பசங்களும் இது வரைக்கும் தாடி வச்சிருக்காங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. ஓ போடு, ஓ போடு, எந்த ஓ போடு, எந்த மார்க்க சொல்லியிருக்கு ஓ போடுன்னு? பொண்ணு மாப்பிள்ளை வெளியே போகும்போது ஒரு துவாவோட அனுப்பிச்சு விட்ட நம்ம இமாம்கள் எவ்வளவு கண்ணியமா அந்த ஒரு மடி நப்புறது, ஒரு ஃபேமிலி ஒரு இது பண்றது, ஒரு பாலும் பழம் கொடுக்கறதெல்லாம் போய் கேக்கு வெட்டுறது யார் கொண்டு வந்தது? கேக்கு வெட்டுங்க, பர்த்டேக்கு அல்லாஹ் அக்பர் வெட்டுங்க, கல்யாணத்துல எதுக்கு வெட்டுறீங்க? அது மூஞ்சில பூசி அந்த ஜிகினா வடிச்சு புர்கால பொம்பளைக்கு வந்து சீலையெல்லாம் அவுந்து போய் அதை வீடியோக்காரர் எடுத்து அது வீடியோக்காரன் வந்து போட்டு அந்த ஒரு பாட்டு மயிலாஞ்சியில வந்து இமாம்களை உட்கார வச்சுட்டு அது இமாமுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவோ நாகரணிப்பா பாட்டு இருக்கு. இனி அச்சம் என்பதா மனமே, இன்னும் நிறைய பாட்டு பாட்டு சிரிக்குன்னு சொல்ல அருமையான பாட்டுகள் இருக்கு, அற்புதமான பாட்டுகள் இருக்கு, அற்புதமான திரைப்படங்கள் இருக்கு. அது யாரும் இல்லைன்னு நம்ம சொல்லல. ஆனா பொது சபையில வந்து நீங்க வந்து இந்த மாதிரி பண்றதெல்லாம் வந்து தயவு செய்து நீங்க இப்ப ஒன்பது பேர் வந்து உறுதி எடுத்துக்கங்க. அந்த மாதிரி மாப்பிள்ளையே வேண்டாம்னு சொல்லிருங்க. அப்படி மட்டும் வேணா, இவ்வளவு தூரம் உங்களுடைய மார்க்கை வந்து இவ்வளவு கண்ணியமா உங்களை படிக்க வச்சு இவ்வளவு இது பண்ணி அது உள்வாங்கி நம்ம மத்தவங்களை வந்து போர் வீரன் மாதிரி ஆக்கணும். இந்த திருமண நடத்துல நடக்கிற கல்ச்சர்லாம் வந்து நம்மளால இது பண்ண முடியல. ஸ்டேஜ் ஆர்டரே வேண்டாம்னு சொல்லான்ட்டு இருக்கிறது. அந்த ஜருகை எடுத்து அடிக்கிறாங்க, அது கேக்ல விழுகுது, அந்த கேக்ல சாப்பிட்டு போட்டு அந்த கேக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது. டாக்டர் கூட நான் பழகிட்டு இருக்கேன், நிறைய டாக்டர். ஒரு ஜி ஒரு ஜிகினா விழுந்து அந்த கேக்ல இருந்ததுன்னா இறுதி ஆபரேஷன் பண்ணணுங்கிறாங்க. அந்த கேக்கை அறுத்து அங்கேயே சாப்பிடுறாங்க. அதனால தயவு செய்து திருமணங்கள் விஷயத்துல வந்து இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை பண்ணிக்கிங்க. ஆடாம்பரம் இருக்கலாம், அழகு இருக்கலாம், அதே வந்து ரொம்ப அனாச்சாரமா இருக்கக்கூடாது என்று சொல்லி வாய்ப்புக்கு எனக்கு இந்த சிறிய உரையை தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து உலமாக்களுக்கும் நன்றியை தெரிவித்து புகழும் புகழ்ச்சியும் இறைவனுக்கே என்று சொல்லி நன்றி. வாழ்க வளமுடன்.